நேயர்களே வாழ்க வளமுடன். அதாவதுங்க, லக்கணத்தில் லக்கணம், லக்னாதிபதி, லக்கணம் நின்ன நட்சத்திரம், அது எந்த எந்த அந்த எந்த பாவகத்தில் அந்த லக்கணம் விழுந்திருக்கு, சரமா சிரமா உபயமா, எந்த அதிபதி வீடு, அதை மெயினாக பார்த்துக்கணும். அந்த லக்கணாதிபதி எங்கே இருக்கார் அதை மெயினாக பார்க்கணும். லக்கணத்திலே சூரியன் இருந்தார்னு வச்சுங்க, அந்த சாதகரை வந்து எதுலேயுமே ஆனஸ்ட்டு, அதிகாரமாக, பவராக தான் இருப்பார். ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, எங்கள் பையன் வந்து எதுக்குமே சொன்னால் கேட்க மாட்டானுங்க, அவன் சொல்கிறத நாங்கள் கேட்குற அளவுக்கு அவன் பண்ணிடுறானுங்க, அந்த மாதிரி தான் மூமெண்ட் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. லக்கணத்தில் வந்து சூரியன் இருந்தானா ஆனஸ்ட்டு, அதிகாரமாக, பவராக தான் இருப்பார். யாருக்கும் தலை வணங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளவர் சூரியன். அப்போ அந்த சூரியன் அந்த லக்கணத்துக்கு எத்தனை குடையவனோ யாரோ அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா தான் அதில் தெளிவான பலன் எடுக்க முடியும். ஏன்னா லக்கணத்தில் சூரியன் இருந்தாலும் ஆனஸ்ட் அதிகாரமாக இருந்தால் அது அவருக்கு யூஸ் ஆகணும், இல்லை ஃபேமிலிக்கு யூஸ் ஆகணும் இல்லவா? சம்மந்தம் இல்லாமல் ஆனஸ்ட் அதிகாரம் வந்து என்ன பண்ணுறது, பொழப்பு ஓட்ட முடியாது அல்லவா? ஆனால் அந்த லக்கணத்தில் சூரியன்னா 3 நட்சத்திரம் இருக்கும் லக்கணத்தில். அது எந்த நட்சத்திரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆனஸ்ட் அதிகாரம் பவராக இருப்பார். இல்லைன்னா பணிஞ்சு போவார், மூத்த அதிகாரிகிட்ட பணிஞ்சு போவார், பேரண்ட்ஸுக்கிட்ட வந்து எதிர்த்து நிற்பார். இப்படி பல கோணம். வெளி உலகத்தில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த பையன் பேரும் புகழாக இருப்பார், எல்லாத்துக்கூடையும் பணிஞ்சு போவார். சொல்கிற அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதான் செய்வார். ஆனால் அங்கே அம்மா அப்பா வந்து சொன்னால் மட்டும் கண்டிப்பாக கேட்க மாட்டார். கூட பிறந்த சகோதரன் சகோதரி, அண்ணன் அண்ணி, அந்த மாதிரி அவங்கள்ட்டையும் வந்து அவர் கேட்டுக்கவே மாட்டார். வர்றாரா சாப்பிட்றாரா போயிட்டார். அவரை பற்றி ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா பிரச்சனை தான் வரும். இதுதான் அந்த சாதகர் லக்கணத்தில் சூரியன் இருக்கும்போது. லக்கணத்திலே வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் தானே தன்னுடைய குடும்பத்துக்காக ஏதோ முக்கியமானதை வாங்கி கொடுக்குறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது அங்கீகாரம் உள்ளது, கவர்மெண்ட்டுக்கு இப்போ கரண்ட் புல்லு தண்ணி புல்லு கட்டுறது, மற்ற வீட்டு வரி மற்ற எல்லாமே அவர் பார்ப்பார். ஆச்சரியமாக இருக்கும் அந்த பையன். ஆனால் பக்கத்து வீட்டுக்கார பையன் அந்த ஆனஸ்ட் அதிகாரமாக இருப்பார். இந்த பையன் வந்து ரெண்டாம் இடம் தனம் குடும்பம் வாக்குனா இந்த கரண்ட் புல்லு முதல் கொண்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் என்னென்ன வேலை இருக்குமோ எல்லாமே இவர் போய் பார்த்து வருவார். தன்னுடைய வேலையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு அப்படி பார்ப்பார் அவர். அதுதான் அவருடைய இது வேலை. அப்படி அந்த அந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடாது. அந்த ரெண்டாம் இடத்துல வந்து 3 நட்சத்திரம் இருக்குங்க. அந்த 3 நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரத்தில் வந்து சூரிய பகவான் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை அமையும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. மூணாம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு தகுதியும் வீரியம் சொல்லக்கூடாது. அப்போ மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கான்னா தகுதியும் அசட்டு தகுதியும் அதிகமாக இருக்கும். மூணாம் இடங்கிறது வீரம் வீரியம் இடமானவன். அதில் வந்து செவ்வாய் இருந்தால் அதை விட 100க்கு 100, 100க்கு 200 பவர், ஃபுல் பவரில் வந்து நிற்பார். அந்த மாதிரி மூணாம் இடம் தகுதியும் வீரியம், 2 கைப்பட்ட சம்மந்தப்பட்டது. இப்போ விவசாயம்லாம் பார்ப்பாங்க மக்கள், 2 கைப்பட்ட தான் நல்லா இருக்கணும். 2 கை என்னென்னா உழுகணும், பார் கட்டணும், தண்ணி பாய்ச்சணும், மம்முட்டி எடுத்து பாடுபடணும். அதுக்கெல்லாம் என்ன மூணாம் இடம்ல கை, அதான் மூணாம் இடத்தை வச்சுக்கிறாரு. மூணாம் இடத்தை அந்த பிரபஞ்சம் வச்சுருக்கு என்ன காரணம்னா, மூணாம் இடம் தகுதி மீறி ஒரு மனிதனுக்கு வேணும் அப்படின்னு தான் மூணாம் இடத்தை வச்சிருக்கு. நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை அப்படின்னு சொல்லக்கூடாது நாலாம் இடம். நாலாம் இடம்னு சொல்லக்கூடாது. நாலாம் இடத்துல சூரியன் இருந்தால அம்மா ஆனஸ்ட் அதிகாரமாக இருப்பாங்க. இப்போ மூணாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது தம்பி தன்னுடைய கூட பிறந்தவர் ரொம்ப ஆனஸ்ட் அதிகாரம் பவராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்போது அம்மா எதுலேயுமே ஆனஸ்ட் நிர்வாக திறமையே அம்மாட்ட தான் இருக்கும். வீட்டோட நிர்வாக திறமையே அம்மா கையில் தான் இருக்கும். அதுதான் அதனுடைய வேலை. அந்த மாதிரி அம்மா தான் எல்லாமே. அப்பாவை விட அம்மா தான் பேச்சாற்றல், பேச்சு திறமை, வரவு செலவு, போகிறது வர்றது எல்லாமே ஆம்பளை மாதிரி பார்ப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நாலாம் இடங்கிறது வந்து தாய், வண்டி, வாகனம், வீடு, எல்லா பொறுப்பையும் எல்லா சமயம் வந்து தாய் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்தன். அஞ்சாம் இடத்துல வந்து குழந்தை இடத்துல அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட இடத்துல சூரிய பவனதுன்னு வச்சுக்க. இப்போ குழந்தைகள்லாம் அவருக்கு பெறக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பவராக இருக்கும். அப்போல்லாம் மிரட்டும். அந்த மாதிரி குழந்தைங்க கோயிலுக்கு போனாலே இவருக்கு ஒரு தனி பவர் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அஞ்சாம் இடம். ஆறாம் இடங்கிறது நோய். அஞ்சாம் இடங்கிறது வந்து குழந்தைகள். ஃபஸ்ட்டு குழந்தைங்கிறது நல்ல வீரியமாக இருக்கும். அதே ரெண்டாவது குழந்தைங்கிறது வந்து ஏழாம் இடம் நண்பராக இருக்கும். அப்போ அந்த ரெண்டாம் குழந்தைய பிறந்தது வந்து சொல்லும், அண்ணன் எதுவும் கோபமாக பேசுகிறாருன்னா நீங்கள் கோச்சுக்காதீங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சமாதானம் பண்ணும். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு வந்து அது ஏழாம் இடமாக வரும். அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடமாக வரும். இதுக்கு நம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடமாக வரும். அப்போ அந்த அந்த ஏழாம் இடம் ரெண்டாம் குழந்தை வந்து நமக்கு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும், சமாதானப்படுத்தும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை சொன்னாலும் ரெண்டு பேர்த்துக்கும் சமாதானம் பண்ணி ஓர்ஸ் பண்ணக்கூடியது தான் அந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடாது. குழந்தைகளால் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் ஒரு பவர் நல்லாயிருக்கும். எல்லா வகையிலையுமே நல்லது நடக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு சூரியன் இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்தால் பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை. அஞ்சாம் இடத்துல வந்து எல்லாமே ஒரு நன்மைக்கேன்னு வச்சுங்க. 1 5 9 வளர்த்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும். ஆறாம் இடம். ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. ஆறாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தாலே, சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தாலே நல்ல மதிப்பு, மரியாதை, ஒரு அமைப்பு. கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட சப்போர்ட் பண்ணுறது. அந்த மாதிரி ஆறாம் இடம்னா கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லலாம், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறதுக்கு அதில் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதாவது வந்து ஆறாம் இடங்கிறது வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது புனிதமான இடம். ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி அப்படி சொல்லி எல்லாமே எல்லா சோசியரும் சொல்கிறாங்க. பாட நூல்லையும் இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த ஆறாம் இடத்துக்கு ஒரு புனிதம் இருக்குது. எப்படின்னா இப்போ கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஆறாம் இடம் அல்லவா? ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி அன்பா. அந்த மாதிரி ஆறாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது கவர்மெண்ட் அதிகாரம், கவர்மெண்ட் வேலை சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருக்குது. அது நன்மையே அடையும் அப்படின்னு சொல்லி ஆறாம் அந்த லக்கணத்திலிருந்து ஆறு இடத்துக்கு ஆறாம் இடத்து வரைக்கும் சூரியன் இருந்தால் என்ன பலன்? வாழ்க வளமுடன்.